விஜயனுடைய இந்த கரூர் பரப்புரையில கரூர் அந்த ரவுண்டானான்னு சொல்றாங்க, அந்த ரவுண்டானால நீ வந்து எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல்ல அனுமதி கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல அனுமதி கொடுக்க மறுத்திருக்காங்க. இந்த கரூர் ரவுண்டானால முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு இருபத்தி ரெண்டுல. இருபத்தி நாலுல உதயநிதி ஜோதிமணியை ஆதரித்து அதே இடத்துல கூட்டம் போட்டிருக்காரு. அவர் திமுக கூட்டம் கூட்டுறதுக்கு அங்க ஸ்பேஸ் இருக்குதுல்ல, அந்த இடத்துல தவெக கொடுக்க முடியாதா? சரி, அந்த ரவுண்டானா வேணாங்க, வேற ஏதாவது ஒரு திடலை ஒதுக்கி கொடுக்கலாம்ல. இவனுக்கு என்ன மனநிலையில வர்றானுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியுது. தவெக தொண்டர்கள் எவ்வளவு தற்கொலைத்தனமா இருக்கிறானுங்க, ரசிக மனப்பான்மையில இருக்கிறானுங்க, எவ்வளவுக்கு கட்டுக்கடங்காம இருக்கிறானுங்க அப்படின்றது நல்லா தெரியுது. அப்ப போலீஸ் என்ன செஞ்சிருக்கணும்? உறுதியாக உங்களுக்கு எந்த தெருவுலையும் நாங்க வந்து அனுமதி தரவே மாட்டோம், நீ எல்லாத்தையும் ஜாம் பண்ணிடுற, திருச்சியில வேலை வெட்டிக்கு போக முடியாம ஒரு நாள் முழுக்க போயிடுச்சு, அப்படி எல்லா ஊரையும் போகுது, அதே மாதிரி தரமாட்டோம். உனக்கு தேவைன்னா ஏதாவது தனியா ஒரு மைதானத்துல ஒரு திடல்ல ஊருக்கு ஒதுக்குப்புறமா, ஏன்னா உன்னை பார்க்கணுன்றவன் எங்க இருந்தாலும் வரதான் போறான், அதனால உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, உனக்கு திடல்ல மட்டும் தான் அனுமதி தருவேன்னு போலீஸ் வந்து உறுதியாக மறுத்து ஏதாவது ஒரு திடல கை காமிச்சுட்டாங்க, கூட நடத்திக்க, அங்க உன் வண்டி கொண்டு வந்து பேசிக்க அப்படின்னு விட்டுருந்தாங்கன்னா இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. இப்ப ஆளுங்கட்சியுடைய மனநிலை என்னன்னா, எங்க ஆளுங்கட்சி கூட நடந்தாலும் சரி, நீங்க சென்னையில எடுத்து பாருங்களேன், முதலமைச்சர் பேரணி போவார். எதுக்கு பேரணி? கருணாநிதிக்கு நினைவுக்கு பேரணி, அண்ணா நினைவுக்கு பேரணி, பகல்காம் அதற்கு வந்து ஒரு இந்திய ராணுவத்தை ஆதரிச்சு பேரணி போனார். இதெல்லாம் எங்க போனார்? சென்னையில, சென்னையினுடைய மைய நகரமான அண்ணா சாலையில, வாலாஜா ரோட்ல, அதே மாதிரி கடற்கரை சாலையில, இதெல்லாம் முதலமைச்சர் போவார் பேரணி. இது எந்த கட்சிகளுக்காவது பேரணி போறதுக்கு அனுமதி கொடுப்பாங்களா? முதலமைச்சர் தவிர்த்து, ஆளுங்கட்சியை தவிர்த்து. அதனால முதலமைச்சருக்கு மட்டும் தனி சட்டமா? அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய கருத்துரிமை, பேச்சுரிமை, இந்த போராடக்கூடிய உரிமை, பேரணி போகக்கூடிய உரிமை எல்லாரும் சமந்தான, ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா தானே. ஆனா முதலமைச்சர், ஆளுங்கட்சி இவங்களுக்கெல்லாம் மட்டும் பிரதான சாலைகளை, வாலாஜா ரோட்டை, அண்ணா சாலையை, கடற்கரை சாலையை எல்லாத்தையும் ஒதுக்கி கொடுப்பாங்க, டிராபிக் எல்லாத்தையும் வச்சு டிரைவ் பண்ணி விட்டுருவாங்க. ஆனா மத்த கட்சிகள்லாம் எங்க போகணும்? நாம் தமிழர் கட்சி மத்த கட்சி நடத்துறேன்னா எக்மோர்ல ராஜரத்னம்னு ஒரு ஸ்டேடியம் இருக்கு, அதுக்கு பின்னாடி ஒரு மூத்திர சந்து, அந்த மூத்திர சந்துக்குள்ள மக்களே இருக்க மாட்டாங்க, அங்க பேரணி போ. அப்ப முதலமைச்சர் ஆளுங்கட்சினா அண்ணா சாலையில, கடற்கரை சாலையில, மத்த கட்சிகள்னா எங்க பண்றது அப்படின்னா மூத்திர சந்துக்குள்ள. இப்படிப்பட்ட ஒரு துயரச்சம்பவம் நடந்ததுக்கு விஜய் மூல முதல் காரணம், அவருடைய தற்கொலை தொண்டர்கள் ரெண்டாவது காரணம், அதே மாதிரி மூணாவது தமிழ்நாடு அரசினுடைய கையாளாகாத தன்மை மூணாவது மிக மிக முக்கியமான காரணம், மறுக்கவே முடியாது.